Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி கார்த்திகை தீபத்திற்கான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். barani deepam எப்படி, அதாவது கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் ஏற்ற வேண்டிய barani deepam செய்முறை விளக்கம், அப்புறம் நெய் விளக்கு எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாம். கூடவே சக்கரை பொங்கல் எப்படி 10 மினிட்ஸில் குக்கரில் சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸாக நெய் விளக்கு செய்முறை விளக்கம் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி பஞ்சு பண்டில் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து நம்ம நிறைய திரி செய்யலாங்க. திரி நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இந்த பஞ்சு திரியில் நம்ம விளக்கேற்றுறதுனால விளக்கு அணையாமல் நின்று எரியுங்க. இப்போ பஞ்சை வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக சின்ன சின்னதாக பிரித்து பிரித்து வச்சுக்கோங்க.
பஞ்சை வந்து சின்ன சின்னதாக பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது கூட இந்த பால் மாதிரி திரட்டின பஞ்சை உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் பன்னீர் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படிலாம் பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை கொஞ்சமாக லைட்டாக கையில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக அப்படியே திரிச்சு விட்டிங்கன்னா நல்லா அப்படியே திரிஞ்சு வருங்க. இதை திரி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பஞ்சை எடுத்து நல்லா அப்படியே தண்ணியிலையோ அல்லது பன்னீரில் தொட்டு நல்லா அப்படியே திரிச்சு விட்டுக்கோங்க. அப்போ நல்ல ஹைட்டாக நமக்கு திரி கிடைக்கும். இதே
நெக்ஸ்ட் இந்த திரியை வந்து கையில் வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. அடிபாகத்தில் தட்டி விட்டால் தான் நமக்கு விளக்கில் வைக்கும் போது அப்படியே நிற்கும், இல்லாட்டி நமக்கு சாஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இதை மறக்காமல் செஞ்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரி திரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெய் விளக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு சின்ன பவுலில் நெய் எடுத்திருக்கேங்க. அந்த நெய் கூடயே நான் ஒரு 2-3 பச்சை கருப்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த நெய் கூடயே சேர்த்துட்றேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா நெய் ஃபுல்லாக நல்லா உருகுனவும் அந்த பச்சை கற்பூரம் நல்லா உருகிரும். இது கூட நீங்கள் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்ச தசாங்க பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம ஒரு ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. இது கூடயே நீங்கள் தேன் மெழுகுனே கடையில் கிடைக்கும், அதை கூட நீங்கள் இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு கடையிலலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா கேண்டில், அதை வந்து கட் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்து நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அது நமக்கு பலனே கிடைக்காதுங்க. ஸோ அதனால் பியோர் நெய்யில் தான் நம்ம அந்த நெய் விளக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா இது கூட தேன் மெழுகு கலந்து கூட நீங்கள் செய்யலாம். கேண்டில் மட்டும் சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா நெய் எல்லாமே உருகிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் விளக்குகள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நம்ம அந்த திரியையும் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. நான் அந்த மாதிரி குழந்தைங்க வந்து மருந்து குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மெசரிங் கப்பில் ஒரு 5-5 ml நான் எல்லா விளக்குலையும் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு 1 hour கண்டிப்பாக ஸ்டோர் ஆகணும். இப்போ நான் 1 hour கழித்து எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா வந்து நமக்கு செட் ஆயிடுச்சு.
இதை நம்ம கோயில்களில் நம்ம விளக்கேற்ற பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா தீபாவளிக்கு கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் விளக்கேற்ற பயன்படுத்திக்கலாம். அதனால் இதே ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடிட்டு ஃப்ரீசருக்கு கீழே உள்ள போர்ஷனில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அப்படியே இருக்கும். கரண்ட்டே போனாலும் நமக்கு சில்னஸ் நல்லா மெயின்டைன் ஆகும். இப்போ வந்து இதை நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு ஏற்றணும்னா நம்ம இதை வந்து நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை டீமோல்ட் பண்ணணும்னா ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம டீமோல்ட் பண்ண முடியும், உடையாமல் எடுக்க முடியும். இப்போ 15 நிமிஷம் கழித்து இதே மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. அந்த ஓரங்களில் இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. இப்போ லைட்டாக நம்ம அந்த ஸ்பூனை வந்து இப்படி ப்ரெஸ் கொடுத்தாவே அழகாக டிமோல்ட் ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லா விளக்குகளையும் டிமோல்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸில், ஏர்டைட்டான பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்குங்க. இந்த நெய் விளக்குகளை நம்ம எப்பயுமே ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வெளியே வச்சோம்னா உருகிரும். ஏன்னா நம்ம இதில் தேன் மெழுகோ மெழுகு எதுவுமே சேர்க்காதனால எப்பயுமே ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற அந்த பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்றிடலாம் பாருங்கள். நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. எவ்வளோ அழகாக ரம்யமாக எரியுது பாருங்கள். இதில் நம்ம பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா வாசமாக இருக்குது. இதில் நீங்கள் ஜவ்வாது அந்த நறுமண பொடிலாம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே எரியுதுங்க. நல்லா நான் எரியறதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா உருகிருச்சு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நல்லா எரியுது. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த நெய் விளக்குகள்லாம் வெளியே வாங்க தேவையில்ல, நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதையே வந்து நம்ம கோயிலுக்கெலாம் கொண்டு போனோம்னா இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ரேப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பாக்ஸில் வச்சு நம்ம கொண்டு போய்க்கலாங்க. இதுக்குன்னு தனியாக நம்ம நெய் திரி தனித்தனியாக எடுத்துகிட்டு போக தேவையில்ல. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இந்த விளக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே நமக்கு போச்சுன்னா இது உருக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இல்லை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் இருக்கும். நீங்கள் ஆளாக்கு கிளாஸ் எதில் வேணால் அளந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். நெக்ஸ்ட்டு எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் கால் கப்பிற்கும் குறைவான அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை நான் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிட்டு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் வானிலையில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் பாசிப்பருப்பை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் சேர்த்து விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த கப்பில் பச்சரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்க தேவையில்லைங்க. ஊற வச்சிங்கன்னா ஒரு மாதிரி அரிசி வந்து சொத சொதன்னு ஆயிரும். ஸோ ஊற வைக்க தேவையில்லைங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு 5 கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் தித்திப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற வெல்லத்தில் உப்பு தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு
வெயிட் போட்டுடலாங்க. மீடியம் டு ஹையில் வச்சு 4 விசில் விட்டுருங்க, சூப்பராக வெந்துருங்க. நெக்ஸ்ட் பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பச்சரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நாட்டு சக்கரை தாங்க சேர்க்குறேன். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெல்லம் வாங்கும்போது சக்கரை பொங்கலுக்கு உப்பு இல்லாத வெல்லமாக பார்த்து வாங்குங்க. பாகு வெல்லம்னு கடையில் கிடைக்குங்க, நல்ல கலர் கொடுக்கும். அந்த வெல்லமாக பார்த்து வாங்குங்க. அதிரசத்துக்கெல்லாம் அந்த வெல்லம் தாங்க அதிகமாக சேர்ப்பாங்க. இப்போ அந்த வெல்லத்தை நல்லா தட்டி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. 2 கப் வெல்லம் வந்து 1 கப் பச்சரிசிக்கு கரெக்டாக இருக்குங்க. தித்திப்பு கரெக்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு தித்திப்பு சுவை அதிகமாக சாப்பிட்றவங்க 2.5 கப் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சக்கரை பொங்கலுக்கு தித்திப்பை வந்து கம்மி பண்ணிடாதீங்க, அப்போ சாப்பிடவே முடியாது, நல்லா இருக்காது. சக்கரை பொங்கல் ஸ்வீட்டாக இருந்தால் தாங்க சாப்பிட முடியும். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டு வெல்லம் கரைஞ்சு ஒரு கொதி வரவும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி ஒரு தனியாக ஓரமாக வச்சிடலாங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா உருகவும். என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லைங்க, அதனால நான் பாதாம் பருப்பு சேர்த்துருக்கேன். 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து சிம் டு மீடியமில் வச்சுட்டு பாதாம் பருப்பு நல்லா சிவந்து பொன்னிறமாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ 10லேருந்து 15 உலர் திராட்சையை சேர்த்துடலாங்க. உலர் திராட்சையெல்லாம் அளவில் பெருசாகும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஒரு ஓரமாக வச்சிருங்க. பாருங்க, இப்போ 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தாங்க ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க, ரைஸ் எல்லாம் செம்மையாக குக் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. அது மாதிரி இலக்கமாக தாங்க இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ கரண்டி வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா குழைவாக கிடைக்குங்க. ஏன்னா சக்கரை பொங்கலுக்கு நல்லா குழைவாக இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். நீங்கள் எந்த பச்சரிசி எடுத்தாலுமே, அதாவது பச்சரிசியில் மாவு பச்சரிசி, பொங்கல் பச்சரிசின்னு 2 பச்சரிசி இருக்குங்க. நீங்கள் எந்த பச்சரிசி எடுத்தாலுமே 1 கப் பச்சரிசிக்கு 5 கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. எப்பயுமே வெல்லம் ஊற்றுறதுக்கு முன்னாடி அரிசி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு தாங்க ஊற்றணும். ஏன்னா வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் அரிசி வேகாது, ரொம்ப விரைச்சிக்குங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி நல்லா வேக வச்சதுக்கப்புறம் தாங்க வெள்ளை தண்ணியோ வெல்லமோ சேர்க்கணும். நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணலைங்க. நம்ம வெள்ளை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிருங்க, இல்லாட்டி அடிபிடிச்சிரும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்க, அந்த வெல்லமும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, நல்ல ஒரு மணம் வருதுங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா 4லேருந்து 5 ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு அரை கப் நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் பால் சேர்த்து செஞ்சீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஃப்ளேம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த தேங்காய் பாலும் வெல்லம் சேர்ந்து ஒரு அருமையான செம்ம ஸ்மெல் வருதுங்க. வீடே மணக்குதுங்க, அந்த அளவுக்கு நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ பாருங்க, நான் 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்க்குறேங்க. விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நல்லா தேன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. இப்போ நெக்ஸ்ட் நாம வறுத்து வச்சிருக்கிற உலதுராட்சியை நெய்யோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறேங்க. எடிபிள் கேம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்குங்க. இதை சேர்த்தாலே ஒரு டிவைன் டச் இருக்குங்க. பச்சை கற்பூரத்தோட அளவை அதிகப்படுத்தாதீங்க. இப்போ ரொம்ப ஸ்மெல் அடிச்சுட்டு நம்மளால சாப்பிடவும் முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி கசப்பு சுவை கொடுத்துருங்க. ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். ஏன் பச்சை கற்பூரம் சேர்க்குறோம்னா, அந்த கோவிலில் கொடுக்குற அந்த சக்கரை பொங்கலோட பர்ஃபெக்டான சுவை இந்த பச்சை கற்பூரம் சேர்த்ததுக்கு அப்புறம் தாங்க வரும். அந்த மணம் அப்படி இருக்குங்க. ஸோ நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட பர்ஃபெக்டான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் கூட எப்படி அருமையாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா தளர்வாக தாங்க இருக்கணும். அப்போ தான் லாஸ்ட் வரைக்குமே உங்களுக்கு அந்த ரொம்ப இறுகி போகாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு மெயின்டைன் ஆகுங்க. ரொம்ப இறுகி நம்ம எடுக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு தளர்வாக தான் இருக்கணும். இப்போ நம்ம அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனாக நம்மளோட சக்கரை பொங்கல் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, கரண்டியில் கூட கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. இதாங்க கரெக்டான கன்சிஸ்டன்சி, இப்படி தான் இருக்கணும். ஸோ நான் சொன்ன அளவுகளையும் நான் சொன்ன சின்ன சின்ன tips & ட்ரிக்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. நீங்களும் நல்ல பர்ஃபெக்டான கோவில் சுவையில் அந்த சக்கரை பொங்கல் செய்ய முடியுங்க. barani deepam ஏற்றுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மண் அகல் விளக்கு 5 எடுத்துக்கணுங்க. இது 5 எண்ணிக்கையில தான் நம்ம ஏற்றணும். பழைய விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, புது விளக்கா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்திக்கலாங்க. நெய் ஊத்தினீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமா இருக்கும். பாருங்க, எல்லா விளக்குலையும் நல்லா எண்ணெயை ஃபில் பண்ணிருங்க, வீடியோல காமிக்கிற மாதிரி. இப்ப திரி போட்டுடலாங்க. நான் இன்னைக்கு பஞ்சு திரி தாங்க ஏத்த போறேன். மெயினா பஞ்சு திரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது, நின்று எரியும் நமக்கு. இந்த பஞ்சு திரி வந்து நம்ம எப்படி போடணும்னா ரெட்டை திரியா போடணுங்க. பாருங்க, ரெட்டை திரியா போடணும். ஒரு பெரிய திரியை இந்த மாதிரி ரெண்டா மடக்கிட்டு வீடியோல காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு திரியை எடுத்து நாம ரெண்டா கூட திரிச்சுக்கலாங்க, உங்க விருப்பம் தான். ஆனா ரெட்டை திரியா போடணும், அதுதாங்க முக்கியம். இந்த மாதிரி ரெட்டை திரியா போட்டுட்டு ஒவ்வொரு விளக்குலையும் வச்சிருந்தோங்க. மெயினா எப்பயுமே விளக்குல வந்து எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் தாங்க திரி போடணும். இப்ப எல்லா விளக்குலையும் திரிய போட்டுடலாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ்ல இருந்தா போதுங்க, ரொம்ப பெருசா இருக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க பூஜை ரூம்ல எந்த அளவுக்கு தட்டு கொள்ளுமோ அந்த அளவுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. ஆனா இந்த தட்டு மெயினா பித்தளையால் செய்யப்பட்ட தட்டா இருக்கணுங்க. சில்வர் பிளேட்டோ பிளாஸ்டிக்கோ யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த தட்டை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. தொடச்சிட்டு ஒரு 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த தட்டுல வந்து அரிசி மாவால கோலம் போட்டுக்கணுங்க. எந்த கோலமாக இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னைக்கு ஸ்டார் கோலம் போட்டிருக்கேங்க. சிம்பிளா ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். அந்த ஸ்டார் கோலத்துக்கு நடுவுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நாம விளக்கு ஏத்திடலாங்க. நான் வீடியோக்காக வந்து கீழே வச்சு விளக்கு ஏத்திருக்கேங்க. நீங்க விளக்கு ஏத்துறச்ச ஃபர்ஸ்ட் விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி இந்த விளக்குகளை எல்லாம் தட்டுல அரேஞ்ச் பண்ணிருங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விளக்கேத்துங்க. பாருங்க, நான் எப்படி அரேஞ்ச் பண்றேன் பாருங்க. அதே மாதிரி தான் நீங்க அந்த விளக்கை வந்து ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் பண்ணணும். எல்லா விளக்குகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. எல்லா விளக்குகளும் ஒன்னே ஒண்ணு பார்த்தது மாதிரி இருக்கணும். இப்ப நம்ம யூஸ்வலா எப்படி விளக்கு ஏத்துவோம்னா, ஒவ்வொரு விளக்குகளும் அந்த தீபம் வந்து ஜோதி, அந்த ஜோதி வந்து வெளிப்புறமா பார்த்துருக்கிற மாதிரி ஏத்துவோம். ஆனா இந்த விளக்கு வந்து மெயினா உள்புறமா பார்த்துருக்கணுங்க. அதாவது ஒவ்வொரு விளக்கும் ஒன்றை ஒன்று நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீட்டா அரேஞ்ச் பண்ணிருங்க. அரேஞ்ச் பண்ணிட்டு நான் கோலம் கொஞ்சம் சின்னதா போட்டிருக்கேங்க. நீங்க பிளேட் ஃபுல்லா இருக்கிற மாதிரியே கோலம் போட்டுருங்க. அந்த கோலத்துக்கு மேல இந்த விளக்கை வச்சுட்டு இப்ப நம்ம பூக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா பிச்சு போட்டுடலாங்க. குட்டி குட்டியா பிச்சு போட்டுருங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட barani deepam ஏத்தியாச்சு.
இந்த barani deepam ஏற்றப்பட வேண்டிய நாள் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள், அதாவது 12/12/2024 வியாழக்கிழமை மாலை ஏற்ற வேண்டும். எந்த டைமுக்குனா மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த விளக்கை வந்து நம்மளோட பூஜை அறையில் கண்டிப்பாக ஏற்றணுங்க.
ஃபர்ஸ்ட் விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி
வாசலுக்கு இருபுறமும் 2 விளக்கு ஏற்றிருங்க. நான் காற்றுல அணையக்கூடாதுன்றதுக்காக கீழே கொட்டாங்குச்சியை வச்சு அதுக்குள்ளே வச்சு ஏற்றிக்கிறேங்க. அதுவும் இல்லாமல் எண்ணெயும் சிந்தாது. நெக்ஸ்ட்டு கோலத்துக்கு நடுவில் ஒரு விளக்கு ஏற்றிருங்க.
ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை தட்டில் இருக்கிற விளக்கை நாம ஏற்றணுங்க. இதுதான் கரெக்டான செய்முறை. வாசல்ல இருந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த தட்டில் இருக்கிற விளக்கை நாம ஏற்றிடணுங்க. இந்த விளக்கு வந்து நம்ம சிவபெருமானுக்காக ஏற்றுறோம். இந்த விளக்கை ஏற்றிட்டு நாம அன்னைக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சு படைச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமா ஒரு கல்கண்டு வச்சு கூட நம்ம நைவேத்தியமா வச்சு கூட படைச்சுக்கலாங்க. படைச்சிட்டு சிவபுராணம் அன்னைக்கு பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தீபம் வந்து தானாவே மலை ஏறட்டுங்க. நாம குளிர்விக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா எண்ணெய் வந்து தீர்ந்து அந்த திரி ஃபுல்லா கரியராம மட்டும் பார்த்துக்கோங்க. விட்ட எண்ணெய் மட்டும் போதும். எக்ஸ்ட்ரா நாம எண்ணெய் ஊற்றி மறுபடியும் ஏற்றணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு டைம் நீங்க ஊற்றி வச்சுட்டீங்கன்னா அதை எவ்வளவு நேரம் எரியட்டுமோ அந்த அளவுக்கு எரியட்டுங்க. திரி மட்டும் கரியராம பார்த்துக்கோங்க. அப்படி நீங்க தான் குளிர்விக்கணும்னு நினைச்சீங்கன்னா மலர்களை கொண்டு அந்த தீபத்தை வந்து மலை ஏத்திருங்க. இந்த தீபம் நம்ம ஏத்துறதுனால நம்ம அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் போயிடுங்க. அதே மாதிரி நம்மளோட இறந்த முன்னோர்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் மேலுலகத்துல எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்லா வாழ்வாங்க அப்படின்றது ஐதீகம் இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்வு மேலும் மேலும் வளம் பெறுங்க. இதே மாதிரி barani deepam ஏற்றி இறைவனை வழிபடுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். நன்றி, வணக்கம்.